ஓம் சரவணபவ. உலகெங்கிலும் வாழும் அன்பு தமிழ் முருக பக்தர்களுக்கு வணக்கம். கந்தசஷ்டி மகா விரதத்தின் மூன்றாம் நாளான இன்று யாழ்ப்பாணத்து நல்லூர் கந்தனின் ஆசியுடன் இந்த நாளில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நிறைவேறட்டும். தீமையை நன்மை வெற்றி கொண்ட இந்த கந்தசஷ்டி திருவிழா இன்று மூன்றாவது நாளை அடைந்துள்ளது. இந்த நாளில் முருகப்பெருமானை மனதார வேண்டி வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் குறைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. மூன்றாம் நாள் விரத முறை. முதல் 2 நாட்கள் போலவே இன்றும் அதிகாலையில் எழுந்து வீட்டில் ஷட்கோண விளக்கேற்ற வேண்டும். முதல் 2 நாட்களில் சே மற்றும் ர என்ற எழுத்துக்களில் தீபம் ஏற்றியிருப்பீர்கள். இன்று மூன்றாம் நாளில் நாம் வே என்ற எழுத்தின் மீது மூன்றாவது நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். அதாவது இன்று உங்கள் பூஜை அறையில் ஸ், ரார் மற்றும் வே ஆகிய 3 எழுத்துக்களின் மீதும் தீபங்கள் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். நைவேத்தியம் மற்றும் விரதம். பால் விரதம் இருப்பவர்கள் முருகப்பெருமானுக்கு பாலில் தேன் அல்லது நாட்டுச் சர்க்கரை கலந்து படைத்து அதைச் சாப்பிட்டு விரதத்தைத் தொடரலாம். விரதத்தின் போது உடல் சோர்வு ஏற்படும் போது முருகனின் திருவுருவத்தை மனதில் நினைத்து ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி பெருகும். நினைத்தது நிறைவேற இன்று சொல்ல வேண்டிய மந்திரம். கந்த சஷ்டியின் மூன்றாவது நாளில் நம் மனதில் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறுவதற்காக நாம் முருகப்பெருமானை விசேஷமாக வழிபட வேண்டும். அதற்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து Thiruthani தலத்திற்குரிய Thiruppugazh ஐயும் கந்தர் அனுபூதி பாடலையும் பாடி வழிபட வேண்டும். இந்த பாடல்கள் குழந்தை பாக்கியம், திருமணம், வேலை, தொழில், சொந்த வீடு என நீங்கள் மனதில் நினைக்கும் நல்ல காரியங்கள் அனைத்தையும் வெற்றிகரமாக நிறைவேற்றும் சக்தி வாய்ந்தது. நினைத்தது எத்தனையில் தவறாமல், நிலைத்த புத்திதனை பிரியாமல், கனத்த தத்துவம் உற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே. நாளை என்ன செய்வது? Day 4. இன்றைய மூன்றாம் நாள் விரதத்தை நீங்கள் சிறப்பாக முடித்து நினைத்த காரியங்கள் யாவும் நிறைவேற எங்கள் வாழ்த்துக்கள். நாளை, அதாவது விரதத்தின் நான்காம் நாள் Day 4, என்ன செய்ய வேண்டும்? என் என்ற எழுத்தில் எப்படி தீபம் ஏற்றுவது? என்ன நன்மைகளுக்காக என்ன மந்திரத்தை சொல்ல வேண்டும்? இது குறித்த முழுமையான விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்கள் தமிழ் முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.